அன்பின் ஆவியானவரே, அப்பா இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, தேவன் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஜீவ மன்னாவாகிய உங்கள் வார்த்தையை கொடுக்குறீங்க. அப்பா, உங்கள் வார்த்தையினாலே நாங்கள் விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே நித்தமும் ஊறுகிற ஜீவ ஊற்றாய் இருந்து எங்களுக்கு வேத வசனத்தை கற்றுக் கொடுத்து உங்கள் வார்த்தையின்படி நடப்பதற்கும் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடப்பதற்கு எங்களுக்கு ஏவுதலை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்தி செல்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மேலான ஸ்லாக்கியத்திற்காய் நன்றி. ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென். இப்போ ரோமர் 9 ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம் என்னென்னா, நம்ம விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? இயேசு ஆண்டவரை விசுவசித்து ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு வந்த விசுவாசம் எப்படி வந்தது, யாரால வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம்னா, இப்படி யோசித்து பாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ரட்சிக்கப்பட்டப்போ நமக்கு யார் சுவிசேஷம் சொன்னா, இயேசு ஆண்டவர் பற்றி யார் சொன்னா, பைபிள் வாசிக்கணும், பைபிள் வாசித்து விசுவசிப்பதன் மூலமாகத்தான் தேவனிடத்தில் கிட்டி சேர முடியும். இதெல்லாம் நமக்கு யார் கற்றுக் கொடுத்தா, இது எப்படி நம்ம வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க முடியும். அதே மாதிரி இது ஆரம்ப காலத்திலே வந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. நம்ம பிறந்து வெவ்வேறு காரியங்களை நம்பிக்கை உள்ளவங்களாக இருந்திருப்போம். ஆனால் இவர் ஏற்ற நேரத்தில் இயேசு ஆண்டவர் இதை நம்ம வாழ்க்கையில் நடப்பித்திருப்பார். இந்த ரோமர் 9 அதைத்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ரோமர் 9 பார்த்தீங்கன்னா, பவுல் இஸ்ரவேலர்களை குறித்து வேதனைப்பட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார். அப்பா, இஸ்ரவேலர்கள் தானே தேவன் தெரிந்து கொண்ட ஜனமாக இருந்தாங்க, ஆனால் அவங்கள நிறைய பேர் இன்னும் விசுவசியாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை அவர் வெளிப்படுத்துகிறாரு. அதே நேரத்தில் அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், என்ன, தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி வாக்குத்தத்தத்தின்படி யார் பிறந்தாங்களோ அவங்க தான் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறாங்க, மாம்சத்தின்படி பிறந்தவங்க அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ மாம்சத்தின்படி பிறக்கிறதுனா இயல்பா நேச்சுரலாக குழந்தைகள் பிறக்கிறது இல்லைங்களா? அந்த மாதிரி பிறக்கிற பிள்ளைங்கள்ல தேவன் யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரோ அவங்களுக்கு, அப்படி பிறந்தவங்களுக்கு தான் அந்த அருமையான விசுவாசம் வருது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை புரிஞ்சிக்கிறதுக்கு நம்ம சில சாட்சிகளோடு பார்ப்போம். நான் என்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை குயிக்காக ஒரு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்ச சகோதர சகோதரிகள், அப்புறம் நான் ஊடகங்களில் வாசித்தவர்களுடைய விசுவாச வாழ்க்கையை குறித்து நான் சொல்லும்போது இந்த வார்த்தைகளை இன்னும் நம்ம நல்லா தெரிந்து கொள்ள முடியும். இதை நம்ம பேசும்போது நீங்களும் உங்கள் லைஃப்பை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி என் வாழ்க்கையில் இப்போ எந்த ஸ்டேஜில் நான் இருக்கிறேன், நான் ஒரு விசுவாசத்தில் தேவனோடு நான் நடந்து கொண்டிருந்தால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் நான் இன்னும் முழுமையாக இன்னும் ஆண்டவரிடத்துல கிட்டி சேர முடியல, எனக்கு நிறைய தடைகள் இருக்குன்னு நம்ம நினச்சோம்னா, அப்போ இந்த வார்த்தைகள் மூலம் தேவன் நம்ம கூட இடைபடுவார். சரிங்களா? இதுதான் இன்னைக்கு வாசிக்க போகிற வசனத்துக்கான ஒரு பின்னணி. நம்ம வாசிக்க ஆரம்பிக்கலாம். எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியிடுகிறது.
மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே. அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. பிதாக்கள் அவர்களுடையவர்களே. மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன். அப்போ இதில் நம்ம புரிந்து கொள்ள முடியுது பவுலுடைய அந்த ஏக்கம். ஏன்னா அவர் ஒரு இஸ்ரவேலர். அவர் தன்னுடைய சகோதரர்களாகிய இஸ்ரவேலர்கள் அவங்களுக்கு தேவன் கொடுத்த விசேஷித்த தன்மை என்ன? புத்திர சுவிகாரத்தை கொடுத்தாரு, மகிமையை கொடுத்தாரு, உடன்படிக்கையை கொடுத்தாரு, நியாயப்பிரமாணம், வாக்குத்தத்தம், தேவ ஆராதனை இதெல்லாமே கொடுத்தாரு. ஆனால் அவங்க இன்னுமே விசுவாசத்துக்கு நேராக திரும்பலையே. அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இஸ்ரவேலர்களாக ஒரு யூதனாகத்தானே பிறந்தாரு. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனே ஒரு யூத மார்க்கத்தில் பிறந்திருக்கும் போது ஏன் அவங்க இன்னும் விசுவாசத்துக்கு நேராக வரல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வைக்கிறார். வச்சுட்டு அடுத்த 6ஆம் வசனத்திலிருந்து அதை விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறார். சொல்றாரு, தேவ வசனம் அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது, ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லோரும் இஸ்ரவேலர் அல்லவே. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியானாலும் எல்லோரும் பிள்ளைகள் அல்லவே. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. அது எப்படி என்றால், மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்றெனப்படுகிறார்கள். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையானது குறித்த காலத்தில் வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. அதுவும் இதுவும் இல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபெக்காள் கர்ப்பவதியான போது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமல் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலைநிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. இப்போ இங்கே தான் பவுல் என்ன சொல்றாரு, இது ஏன் இப்படி நடக்குதுன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார். அது என்ன சொல்றாரு, ஆபிரகாமின் சந்ததியில வந்தவங்க எல்லாருமே ஆபிரகாமுடைய பிள்ளைங்க கிடையாதுப்பா. ஏன்னா ஆபிரகாமுடைய சந்ததியை எடுத்துக்கோங்க, அதுல ஆபிரகாமுக்கு மாம்சத்தின்படி முதல்ல ஒரு பையன் பிறந்தான் இல்லையா, அவன் யாரு? இஸ்மவேல். அந்த இஸ்மவேல் மனுஷனுடைய ஏற்பாடு, அவன் வந்து மாம்சத்தின்படி பிறந்தான், ஆபிரகாமுடைய வித்து தான். ஆனா அவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வரலையே, அவனை புறந்தள்ளு என்று தான் ஆண்டவர் சொன்னார். அடிமையானவர்களிடத்துல பிறந்தவன், அவனை புறந்தள்ளும்படி சொல்லிட்டார். அடுத்தது என்ன, சாராமாவுக்கு பிறந்த ஈசாக்கு. அந்த ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன். எப்படி வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏன்னா ஆண்டவர் வர்றாரு, 3 பேர் கூடாரத்துக்கு வர்றாங்க. ஆபிரகாம் அவங்களுக்கு விரைவாய் சமைக்கும்படி சாராளுக்கு சொல்கிறாரு. அவங்கள சமைக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார்? உற்பவ காலத்தில் வருவேன், அப்போது சாராவின் இடத்துல குழந்தை இருக்கும் என்று சொன்னார். அப்போ அதை சொல்லும்போது சாராமா சிரித்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வயசாயிருச்சு, இவருக்கும் வயசாயிருச்சு. ஆனால் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணார், சொன்னபடி பிறந்தான் ஈசாக்கு, அவன் விசுவாசி. அதுதான் கவனிக்கணும். அந்த ஈசாக்கு தேவனை விசுவசித்தவன், அவனோடு கர்த்தருடைய கரம் இருந்தது என்பதை பார்க்கிறோம். சரி, ஈசாக்குக்கு பிறந்த பிள்ளைங்களில் நம்ம என்ன பார்க்குறோம்? யாக்கோபு. இந்த யாக்கோபு அந்த யாக்கோபு தான் விசுவாசத்துக்கு நேராக வழி நடத்தப்பட்டார், ஏசா அல்ல. ஏன்னா ரெபேக்கா அப்படிங்கிற அவங்கள தான் அவர் திருமணம் பண்ணார். இப்போது அவளுக்கு 2 பிள்ளைங்க பிறக்கிறாங்க. அப்போது பிறந்தது ஒரே தாய் ரெபேக்கா தான், தகப்பன் ஈசாக்கு. ஆனால் பிறந்த 2 பிள்ளைங்களில் ஒருத்தன் மாம்சத்தின்படி பிறந்திருக்கிறான், ஒருத்தன் தான் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்திருக்கிறான். அப்போது என்ன நடக்குது? ஆண்டவர் சொன்னார், அந்த நான் யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன்னு ஆண்டவர் சொல்றாரு கர்ப்பத்தில் இருக்கும்போதே. அப்போ என்ன அர்த்தம்? அதில் ஒருத்தன் வாக்குத்தத்தம், ஒருத்தன் மாம்சம். இப்போ பாருங்களேன், ஒரே தாய் தகப்பன். அதனால அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறக்கிறவங்கெல்லாம் விசுவாசிகள் கிடையாது. அவங்களில் தேவன் யாரை தெரிந்து கொண்டாரோ அவன்தான் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த பிள்ளையா இருக்கிறான் என்பதை காண முடிகிறது. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு வருவோம். இப்போவும் அதே மாதிரி உலகமெங்கும் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. நம்ம வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோம், ஆண்டவருக்குள்ளே வந்துட்டோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி அநேக கிறிஸ்தவர்கள் பலவிதமான டினாமினேஷனலாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பிறக்கிற பிள்ளைங்க இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்கள் தானா என்ற ஒரு கேள்வியை கேட்டால், இல்லை, விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லை. அவங்க சர்ச்சுக்கு போகிறதுனாலையோ, அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்ட் ஆஃப் கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறதுனாலையோ, அல்லது ரட்சிக்கப்பட்டுட்டேன் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆவிக்குரிய சபைக்கு செல்வதனாலோ கூட சொல்லிவிட முடியாது இவங்க வாக்குத்தத்தம் என்று சொல்லி. உண்மையான விசுவாசம் யாரிடத்துல இருக்குதோ அவங்க தான் தேவனுக்கு பிரியமானவங்களா இருக்கிறாங்க என்பதை இந்த வசனம் நமக்கு காண்பித்து கொடுக்குது. இப்போ பாருங்க, அடுத்து தொடர்ந்து வாசிப்போம். 14ஆம் வசனம், ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார்.
ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியெங்கும் பிரஸ்தாபப்படும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வோனுடைய சொன்னதாக வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஆதலால் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறார், எவனை கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார். இப்படியானால் அவர் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்லுவாய். அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? தேவன் தமது கோபாக்கினையை காண்பிப்பதற்கும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபாக்கினை பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாயிருந்தாரானால் உனக்கு என்ன? அவர் யூதரிலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதியிலுமிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறாரே. அந்தப்படி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும், சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன். ஸோ அப்போ இந்த இடத்துல பவுல் ஒரு கேள்வியை கேட்குறாரு. சரி, ரெண்டு பேர் ஒரே தாய் தகப்பனுக்கு பிறக்கிறாங்க, அதில் ஒருத்தனை எப்படி தேவன் தெரிந்து கொண்டாரு? ஒருத்தனை தெரிந்து கொண்டாரு, இன்னொருத்தனை தெரிந்து கொள்ளலை அப்படின்னா அப்போ என்ன சொல்கிறாரு? வேத வசனத்தில் தேவன் முன்பே சொல்லியிருக்கிறாரு மோசே கிட்ட, எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக இருப்பேன், யார் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன். அப்போ என்ன அர்த்தம்? மோசே நீ எனக்கு சொல்லாத, நான் யார் மேலே இறங்கணும் யார் மேலே உருகணும் நீ சொல்லாத, அது என்னுடைய சுய விருப்பம். ஏன்னா பாருங்களேன், நமக்கே தேவன் ஒரு சுய ஆதீனத்தை கொடுக்குறாரு நம்ம தெரிந்து கொள்ளும்படியா. அப்போ தேவனுடைய சுயாதீனத்தை நம்ம கொஸ்டின் பண்ண முடியுமா? முடியாது. அவர் யார் மேலே விருப்பமாக இருக்கிறாரோ, உருக்கமாக இருக்கிறாரோ, இரக்கமாக இருக்க விரும்புகிறாரோ செய்வார். அதே மாதிரி பார்வோன்கிற அந்த எகிப்திய ராஜாவை நான் நிலைநிறுத்தினேன், என்னுடைய கோபாக்கினையை காட்டுறதுக்கு அவனை நான் நிலைநிறுத்தினேன்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தேவன் வந்து பழைய ஏற்பாட்டில் யாத்ராகமத்தில் நம்ம வாசிக்கிற அந்த கதையில் ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம் பார்வோனுடையது. இவன் என்ன பண்ணுறான், மோசே போய் அடையாளங்களை நடப்பித்து காட்டும் போதெல்லாம் அந்த கதையை வாசிக்கும் போது நமக்கு என்ன தோணுது? அப்பா எவ்வளோ பெரிய அற்புதம், ஒரு கோலை பாம்பா மாற்றினார் மோசே.
ஒரு நதியை முழுக்க ரத்தமாக மாற்றினாரு. அடப்பாவி, இதை பார்த்துமே நீ நம்பலையா? நீ உடனே விட்டுருக்கலாமே, விட்டுருந்தனா இவ்வளோ பெரிய கஷ்டம் உனக்கு வந்திருக்காதுல்ல. நீ ஏன் வரிசையாக ஒவ்வொரு முறையும் தேவன் ஒரு அற்புதத்தை நடப்பிக்கும் போதெல்லாம் நீ வந்து இருதயத்தை ஏன் நீ கடினப்படுத்தின அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். அதனால தான் வேத வசனம் ரெண்டு காரியத்தை சொல்லுது. முதல் முறை மோசே கிரியை நடப்பித்த பொழுது, தேவனுடைய வல்லமையை காண்பித்த பொழுது பாரோ தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். ஆனால் அதற்கு பிறகு நீதியான தேவன் அவனுடைய இருதயத்தை அவர் கடினப்படுத்தினார். கடினப்படுத்தி என்ன செய்து விட்டார்? அவன் கடைசியில் அந்த தலைச்சன் பிள்ளை சாகிற வரைக்கும், அவன் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவன் கடினத்துக்குள்ளே போயிட்டான். அப்போ இது நமக்கு எதை காண்பிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் நம்முடைய சத்தத்தை, தன்னுடைய சத்தத்தை எழுப்புகிற பொழுது நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி விடக்கூடாது. எல்லா மனிதனையும், பூமி எங்கும் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தேவனுடைய சத்தம் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதை கேட்கிற ஒவ்வொருத்தருமே இருதயத்தை கடினப்படுத்தாம தேவனுக்கு கீழ்ப்படிந்து தங்களை ஒப்பு கொடுப்பார்களாகில் என்ன நடக்கும்? தேவன் நீதியான பாதையில அவங்களை நடத்தி கொண்டு போவார். இல்லை, நான் கேட்க மாட்டேன், என் மனதின் விருப்பத்தின்படி நான் வாழ விரும்புகிறேன் என்று சொன்னால் என்ன செய்வார்? வற்புறுத்த மாட்டார். அப்போ அவங்க இருதய கடினத்துக்குள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதை மேலோட்டமாக பார்க்கும்போது இன்னொரு காரியமும் தோன்றும். தேவன் தான் தெரிந்து கொள்கிறாரு, தேவன் தான் எல்லாம் முடிவு எடுக்கிறாருன்னா அப்போ எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக வந்து பிரசங்கம் பண்ணிட்டு, அதான் எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுட்டார்ல, அப்போ அதுபடி தான் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. என்ன காரணம்னா, ஒரு குயவன் என்ன செய்கிறாரு? மண்பாண்டத்தை செய்கிறாரு. ஒன்றை கனமான விஷயத்துக்கு செய்கிறாரு, இன்னொன்று சாதாரண ஒரு விஷயத்துக்கு செய்கிறாரு. இப்படி செய்கிறதுல குயவனுக்கு சகல உரிமையும் இருக்குது. ஆகையினால நம்மளை மண்ணுனால உண்டாக்குன தேவன், நம்ம அவர் கரத்தில் இருக்கிற ஒரு பாத்திரமாக இருக்கிறோம். நம்மளை என்ன சாய்ஸுக்கு பண்ணுறாருங்கிறது அவருடைய தீர்மானங்க. ஆனால் மண்ணான மனுஷனாக்கியன்னா என்ன செய்யக்கூடாது? தேவன் என்ன எதுக்கு உண்டாக்கி இருக்கிறாரு, இவனை எதுக்கு உண்டாக்கியிருக்காருன்னு ஆராய்ச்சி பண்ணாமல் என்னுடைய விசுவாசத்தை நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்து அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பாதையில் நான் ஒழுங்காக நடந்து செல்லும் பொழுது விசுவாசத்தினால தேவன் என் மீது கிருபையாய் இருப்பார், மனதுருக்கமாய் இருப்பார் என்பதைத்தான் நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். இதை கேட்கிற நமக்கு தேவன் வலியுறுத்துகிற காரியம் என்ன? மகனே, மகளே, நீ வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன், ஏன்னா நான் உன்னை அழைத்திருக்கிறேன் என்று இந்த சத்தத்தை நம்மளை கேட்க பண்ணியிருக்கிறார். அப்போ இதன் மூலமா நமக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது என்று நம்புகிறோம். இப்போ யோவான்ல கூட ஒரு வார்த்தை வரும், பார்த்துருக்கீங்களா? அதில் சொல்லியிருக்கோம், அவருடைய நாமத்தின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவர் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் புருஷ சித்தத்தின்படியோ மனுஷ சித்தத்தின்படியோ பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அப்ப என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரையும் பாருங்க. கொஞ்சம் பேர் கிறிஸ்தவ பின்னணி, கொஞ்சம் பேர் இயேசு அறியாத குடும்பத்துல வேற மதத்திலிருந்து இந்து மதம் மற்ற மதத்துல பின்பற்றி வர்றவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம இன்னைக்கு வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தோம் என்பதை அறிந்து கொள்கிறோம். நம்ம தேவனாலே பிறந்தவர்கள் என்பதை அறிந்து கொள்கிறோம். இதை வேதவசனம் நமக்கு இன்றைக்கு காண்பித்து கொடுக்குது. ஆனால் இதை தேவன் முன்பே முன்னறிந்திருந்தார். நம்ம இன்று வருவோம் என்பது நமக்கு இன்றுதான் தெரியும். ஆனால் நம்மை முன்பே தெரிந்து கொண்டார் என்பது தேவனுடைய ஆதீனத்தில் இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆகையினால விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இதை செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்பதை புரிந்து கொள்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய ரட்சிப்புக்காக தேவனை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். நான் இதை எதை செஞ்சேன், இந்த மாதிரியான இதெல்லாம் ஃபாலோ பண்ண ரட்சிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய சொந்த ரெசிபி கிடையாது. அது தேவனாலே வந்த காரியமாக இருக்குது என்று சொல்லி நம்ம ரட்சிப்புக்காக ஒவ்வொரு நாளும் முழங்கால நின்று தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா எத்தனையோ பேர் என்னுடைய பாரம்பரிய கிறிஸ்தவத்தில் இன்னும் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் இந்த அருமையான விசுவாசம் வரவில்லை. ஆனால் தேவனை அவர்களும் விசுவாசத்துக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ண வேண்டும். பவுலை போல பவுலும் விண்ணப்பித்தார், தன்னுடைய சகோதரர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். அதே மாதிரி நம்மளும் விண்ணப்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை அவருடைய கரத்தின் மீது நம்ம நம்பிக்கை உள்ளவங்களாக இருக்கணும் என்பதுதான். சரி, இப்போ இதை வாசிக்கும் பொழுது இப்போ நான் இப்படி யோசித்து பார்த்தேன். இப்போ கிறிஸ்தவ பின்னணியில் இருக்கிற நம்ம சர்ச்சுக்கு போனோம், இயேசுவை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சிச்சு. வேத வசனத்தின்படி அறிந்து கொள்ளாவிட்டாலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம தெரிஞ்சு கொண்டோமே, ஆகையினால நம்மை தேவனுக்கு வழி நடத்துறது ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், நம்மளை கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி நான் நினைக்கலாம். ஆனால் சில சாட்சிகளை நான் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த சாட்சிகளை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய ரட்சிப்பின் வாழ்க்கையிலையும் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன நடந்தது, நான் என்னுடைய சிறு வயதிலிருந்து எனக்கு தேவன் என்னை விசுவாசத்துக்குள்ளே நடத்துகிறார் என்பதற்கு அடையாளமாக சில காரியங்கள் எனக்குள்ளே இருந்தது. என்னன்னு சொன்னால், தனிமையாக இருக்கும்போதும் தேவனை குறித்த எண்ணம் அடிக்கடி வரும். அவரை நம்ம அவரோடு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வேன், சும்மா தனியாக நடந்து கொண்டு இருக்கும்போது கூட தேவனை நினைவில் நிறுத்தி அவரை குறித்து இப்படி யோசித்து கொண்டே இருப்பேன். அவரோடு பேசி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சில கற்பனைகள் வரும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் போய் கொண்டிருந்தது. ஆனால் அதில் நான் ரட்சிக்கப்பட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மாம்சத்தின்படி இருந்தது. பாவ இச்சைகளுக்கு நான் ஒப்பு கொடுத்து நான் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் தேவன் என்னை சந்திக்கும்படி என்ன செய்கிறாரு, ஒரு இடத்துல நடக்கிற ஒரு தியான கூட்டத்துக்கு என்னை அழைத்து கொண்டு செல்லுகிறாரு. அந்த தியான கூட்டத்தில் வைத்து நான் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை காண்பித்து கொடுக்கிறார். காண்பித்து கொடுத்து விசுவாசத்துக்கு நேராக அவரது வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற அடிப்படை சத்தியத்தை எனக்கு அந்த நாளிலே தேவன் தெரிவித்து என்னை விசுவாசத்துக்கு நேராக நடத்தி கொண்டு வந்தார்.